அனைவருக்கும் வணக்கம். கதிர்வெடுத்து பிளம்பு விழா கடல் கொதித்து சூடாற்ற முதுமை மிகு நிலப்பரப்பின் முதற் பிறப்பு தோன்றிவிட நதி வரும் முன் மணல் தரும் முன் நலம் வகித்த தமிழ் அணங்கே பதிமதுரை பெருவெளியில் பாண்டியன் கை பார்த்தவளே, உன்னை நான் வணங்குவதும் நீ என்னை வாழ்த்துவதும் அன்னை மகற்கிடையே அழகில்லை என்பதனால் உன்னை வளர்த்த புலவர் பெருமக்களை வணங்கி திருக்கோவலூர் பண்பாட்டு கழகத்தின் கபிலர் விழாவிற்கு வருகை தந்துள்ள உங்கள் அனைவரையும் வணங்கி உரையை தொடங்குகிறேன். சங்க காலத்தில் இருந்த பெண்பார் புலவர்களில் மிகவும் பெருமைக்குரியவர், குறிப்பிடத்தக்கவர்களுள் ஒருவர் ஒக்கூர் மாசாத்தியார் அவர்கள். ஏனெனில் நாம் நமது தமிழ் சமூகம் குறித்து பெருமைப்படக்கூடிய விஷயங்களில் மிகவும் முக்கியமானது சங்க காலத்தில் இருந்த பெண்பார் புலவர்கள். காரணம், உலக வரலாற்றில் பெரும் பண்பாடு கொண்ட சீனம், கிரேக்கம் போன்ற மொழிகள் எல்லாம் எடுத்துக்கொண்டால் அந்த மொழிகளில் எல்லாம் கிரேக்கத்தில் உள்ள பெண்பார் புலவர்கள் ஏழு பேர்தான். சீனத்தில் ஏறக்குறைய இருபத்தி ஒன்பது பேர் உள்ளனர் என்பது கருத்து. ஆனால் நம்முடைய தமிழ் சமூகத்தில் மட்டும்தான் மறுக்க இயலாத, மறுக்கவே முடியாத சான்றுகளோடு முப்பத்தி ஒன்பது பெண்பார் புலவர்கள் இருந்துள்ளனர். அவர்களுக்கும் மேற்பட்ட பெண்பார் புலவர்கள் நம் தமிழ் சமூகத்தில் இருந்துள்ளனர் என்பது சான்றாக பதிவாகியுள்ளது. இதிலும் குறிப்பிடத்தக்கது என்னவென்றால், நம்முடைய தமிழ் சமூகத்தில் இருந்த பெண்பார் புலவர்கள் மட்டும்தான் பக்தி பாடல்களையும் கவிதைகளையும் தாண்டி அதனை அடுத்து அகத்தையும் புறத்தையும் மக்களின் வாழ்வியலையும் நாட்டின் வளத்தையும் அங்கு ஆட்சி செய்யும் அரசனின் ஆட்சியையும் அரசன் ஆட்சியில் நிகழும் போர், வீரம், கொடை, தலைவன் தலைவியரின் காதல், அன்பு என்று அனைத்து வளங்களையும் ஒருங்கிணைத்து பாட பெற்றவர்கள் நம்முடைய தமிழ் சமூகத்தை சேர்ந்த பெண்பார் புலவர்கள் மட்டும்தான். அதிலும் சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்த முதல் பெண்பார் புலவர் ஒக்கூர் மாசாத்தியார் ஆவார். இவருடைய இயற்பெயர் மாசாத்தியார்.
இவர் அப்போதைய திருக்கோட்டியூர், இப்போது சிவகங்கை மாவட்டத்துக்கு உட்பட்டிருக்கும் ஒக்கூர் என்ற ஊர். அதாவது மருது சகோதரர்கள்
ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிட்டு அவர்களை எதிர்த்து நின்ற வீரம் பொதிந்த ஊர்தான் அந்த ஒக்கூர். அந்த ஒக்கூரில் பிறந்து ஒக்கூரை ஒக்கூரை பிறப்பிடமாக பெற்றதனால் அவர் ஒக்கூர் மாசாத்தியார் என்று சிறப்பாக அழைக்கப்படுகிறார். ஒக்கூர் மாசாத்தியாரின் நினைவும் அவரது புகழும் இம்மண்ணின் வீரத்தினை எடுத்துச் சொன்ன ஒரே ஒரு பாடலினால் மிகவும் உயர்ந்து நின்றது. புறநானூற்றில் அவர் பாடிய அந்த வீரத்தினை தழுவிய பாடல் ஒன்றிற்காக தமிழக அரசு அவருக்கு நினைவு சின்னத்தையும் நாட்டியுள்ளது. வீரத்தினை அனைத்து புலவர்களுமே பாடியுள்ளனர். இவர் ஒரு பெண்பார் புலவர். ஆண்பார் புலவர்களுக்கு சளைப்பில்லாமல் பெண்பார் புலவர்களும் இலக்கிய வளமை பெற்று இலக்கியத்தில் ஆளுமை பெற்று திகழ்ந்த காலத்தில் ஒக்கூர் மாசாத்தியார் பாடிய அந்த ஒரு புறநானூற்று பாடலில் உள்ள வீரம் அவ்வளவு வலிமையானதா? அனைவரும் வீரத்தின் வீரத்திற்கு வித்திட்ட புலவர் என்று ஒக்கூர் மாசாத்தியாரை பாடுகிறார்கள் என்றால் அவர் பாடிய பாடல் அப்பேற்பட்டது. என்னவென்றால், கெடுக சிந்தை கெடுக சிந்தை கடுகு இவள் துணிவே மூதியின் மகளிர் ஆதல் தகுமே, மேனாளுற்ற செருவிற்கு இவள் தன்னை யானை எறிந்து களத்து ஒழிந்தனனே, நெருநாள் உற்ற செருவிற்கு இவள் கொழுநன் பெருநிறை விளக்கு ஆண்டு பட்டனனே, இன்றும் செருப்பறை கேட்டு வியப்புற்று மயங்கி வேல்கை கொடுத்து விரி வெளிது விரித்து உடையி பாருமயிர் குடுமி என்னை நீலி ஒரு மகன் அல்லது இல்லோள் செருமுக நோக்கி செல்க என்று தன்னுடைய ஒற்றை மகனை வழி அனுப்பி வைக்கிறார். இன்னும் விளக்க கூற வேண்டும் என்றால், ஒரு பெண் நேற்றைக்கு முந்தைய தினம் நடந்த போரில் அவளுடைய தந்தையை யானையை எதிர்த்து போரிட்டு தந்தை களத்திலே வீர மரணம் அடைந்தார். ஒரு சில பாடல்களில் இது அவருடைய அண்ணன் என்ற கருத்தும் உள்ளது. இவ்வாறு முந்தைய நாள் போரில் தந்தையையோ அண்ணனையோ இழந்தவள் நேற்றைய தினம் நடந்த போரில் தன்னுடைய கணவன், அப்போதெல்லாம் போர்களில் வெற்றி பெற வேண்டும் என்றால் அந்நாட்டில் உள்ள ஆணிரைகளை கவர்ந்து சென்று விட்டால் அரசன் தோற்றதாகிவிடும். அவ்வாறு ஆணிரைகளை காப்பதற்கு எதிர்ப்படையை எதிர்ப்படையை நோக்கி வேகமாக முன்னேறி அவனை காப்பதற்காக போரில் மாண்டான். இன்றும் போரில் காண ஒளி ஒலிக்கிறது. மணி ஒலித்த உடனேயே அவள் மனம் வேதனை கொள்கிறது. வீட்டில் இருந்த ஆண் மகன்கள் இருவரையும் போருக்கு அனுப்பிவிட்டோம். இன்றும் அனைவரும் ஒவ்வொருவர் வீடுகளிலிருந்து ஒரு ஆண் மகனை போருக்கு அனுப்ப வேண்டும். நாம் யாரை அனுப்புவது என்ற சிந்தை அவளுடைய எண்ணத்தில் எழும் பொழுதே தெருவில் விளையாடி கொண்டிருக்கும் பச்சிளம் பாலகனை காண்கிறாள். உடனே தன்னுடைய பிள்ளையை அழைத்து பரட்டை போல் இருக்கும் அவனுடைய தலையில் அந்த தலையில் எண்ணெயை வைத்து தலையை வாரி போர் உடை அணிவித்து வேலினை கொடுத்து, மகனே, உன் தாத்தா உன் தாத்தா வென்றெடுத்த களம், உன் அப்பா வென்றெடுத்த களம் இன்று நீ வெல்ல காத்திருக்கிறது, சென்று வென்று வா என்று வேலவனின் வேலினை கொடுத்து வழி அனுப்பி வைக்கிறாள் என்றால் அந்த உள்ளத்தின் வீரம், அவளுக்கு இருந்த அந்த தைரியத்தினை ஒக்கூர் மாசாத்தியார் என்று பதிவு செய்கிறார். சிந்தித்து பாருங்கள், என்னதான் இருந்தாலும் அம்மாக்களுக்கு மகனின் மீது சற்று பாசம் அதிகம், அப்பாக்களுக்கு மகளின் மீது சற்று பாசம் அதிகம். ஒரு மகன் பச்சிளம் பாலகனாக இருக்கும் பொழுது உங்களுடைய பிள்ளை ஒன்றாம் வகுப்பிற்கு பள்ளிக்கு செல்கிறது என்றாலேயே அம்மாவின் கண்களில் நீர் வழியும். இத்தனை நாள் வீட்டிலேயே வைத்திருந்த பிள்ளை இன்று தன்னை பிரிந்து பள்ளிக்கூடத்திற்கு செல்கிறதே என்று. அவ்வாறு இருக்கும் பொழுது அத்தகைய பச்சிளம் பாலகனை போருக்கு செல் போருக்கு செல் மகனே என்று வழி அனுப்பி வைக்கிறார் என்றால் அந்த வீரம் ஒரு தந்தைக்கு வருமா? ஆனால் அந்த தாயின் உள்ளம் அத்துகு கடுமையான எண்ணங்களை கொண்டு அவ்வளவு தைரியமான எண்ணங்களை கொண்டிருந்தது என்றால் அந்த நம்முடைய தமிழ் சமூகம் நம்முடைய பண்பாட்டில் வீரம் எவ்வாறு தலை தோங்கி இருந்தது என்பதை பதிவு செய்தமையால் ஒக்கூர் மாசாத்தியார் சிறப்பு பெறுகிறார். அவருடைய பாடல்களின் வழி அவர் வீரம் என்று புறத்தையும் போர் அரசனின் ஆட்சியையும் கூறுவதோடு அகத்தில் தலைவன் தலைவி வாழ்ந்த வாழ்க்கை, அவர்களுக்கிடையே இருந்த காதல், அதனோடு கூறுகையில் முல்லை நிலத்தின் செல்வ செழிப்பு, முல்லை நாடு எவ்வாறெல்லாம் வளம் பெற்று இருந்தது என்பதையெல்லாம் சேர்த்து ஒப்புமைப்படுத்தி பாடலுக்கு மிகவும் இலக்கிய செழுமைகளை ஒரு மெருகூட்டி கூறுவதனால்தான் அவர் மிகவும் போற்றத்தக்க பெண்பாற் புலவர்களில் ஒருவராக இடம்பெற்றிருக்கிறார். போர் இன்னொரு பாடலில் குறிப்பிடுகிறார். ஒரு வழியாக போர் முடிந்து விட்டது. போர் முடிந்து தலைவன் வீடு திரும்புகையில் அந்த பாடலை இவ்வாறு பதிவிடுகிறார். இருந்த வேந்தன் அருந்தொழில் முடித்தன புரிந்த காதலது பெருந்தேர் ஏனும் ஏறியது அறிந்தன்று. அதாவது தலைவன் வந்து போரினை முடித்துவிட்டு வீடு திரும்புவதற்கு தேரில் வந்து ஏறுகிறான். தேரில் ஏறியது மட்டும்தான் அவன் அறிவானாம். அந்த பாகன் தேரினை ஓட்டிச் செல்லும் வளவனாகிய தேர் பாகன் எவ்வாறு தேரினை ஓட்டி வந்தான் என்பதே அறியாத அளவிற்கு தலைவியை காண வேண்டும் என்ற ஆவலில் அவர் இருந்ததாக இப்பாடல் அமைகிறது. அவ்வாறு அத்தலைவன் வருகையில் தலைவியை பிரிந்திருந்த அந்த துன்ப கால முடிவு பெற்றது என்ற ஆனந்தத்தில் தன்னை இவ்வளவு வேகமாக அழைத்து வந்தானே அந்த தேர் ஓட்டி, அவருக்கு நன்றி செலுத்தும் விதமாக அவரை வாரி அணைத்து தன் தோளோடு அணைத்து கட்டி அணைத்துக் கொள் கொள்கிறாராம். இவ்வாறு போரிற்கான போர்க்களத்தையும் போர் முடிந்து வீடு திரும்பும் தலைவனின் மனநிலையையும் நமக்கு பின்புல காட்சியாக சிறப்பாக காட்சிப்படுத்துகிறார். இதே இதனை போன்றே முல்லை நிலத்தில் தலைவன் பொருள் ஈட்டுவதற்காக சென்று விடுகிறான். இளமை காலத்திலேயே தலைவன் பொருளீட்ட சென்று விட்டதால் தலைவி மிகவும் வருந்துகிறாள். தலைவி தன்னுடைய வருத்தங்களை எல்லாம் தோழியிடம் பகிர்கிறாள். எவ்வாறெனில், இளமை வாரார் வளனசை இச்சென்றோர் இவனும் வாரார் எவனரோவென செயல்புறம் தந்த பூங்கொடி முல்லை தொகுமுக இளங்கீராக நகுமே தோழி நறுங்கண் காரே. அதாவது தலைவன் செல்லும் பொழுது சொல்லிட்டு போறாராம், என்னன்னா கவலைப்படாத, கார்காலம் வரத்துக்குள்ள நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாராம். இதுக்காக கார்காலத்தை எதிர்பார்த்து தலைவி காத்துட்டு இருக்கா. எப்படின்னா மழையை எதிர்பார்த்து காத்திருக்கும் பயிர்களை போல வாட்டத்தோடும் ஏக்கத்தோடும் தலைவி காத்திருக்க, கார்காலம் வந்துவிட்டது, ஆனால் தலைவன் இன்னும் வரவில்லை. கார்காலத்தில் பூக்கும் முல்லை மொட்டுக்கள் எல்லாம் ஒன்று போல திரண்டு பூத்து தலைவியை பார்த்து கேலி செய்து சிரிக்கின்றனவாம். நான் வந்துவிட்டேன், நான் வருவதற்குள் வந்து விடுகிறேன் என்று சொல்லி சென்ற உன் தலைவன் இன்னும் வரவில்லையே, அவன் எங்கிருக்கிறானோ என்ன செய்கிறானோ என்று என்னை கேலி செய்து மேலும் என் நெஞ்சம் துன்பத்திற்குள்ளாகிறது என்று தலைவி தோழியிடம் கூறுகிறாளாம். ஆக தலைவன் தலைவியரின் அன்பு எவ்வளவு ஆழமானதாக இருந்ததென்றால், பொருள் வாழ்வதற்கு பொருள் அவசியம், பொருளிட்ட சென்று விட்டான். ஆனால் தலைவனை பிரிந்து தலைவியால் இருக்க முடியவில்லை. இவ்வாறு இருக்கையில் அங்கு மணியோசை கேட்கிறது. உடனே தலைவிக்கு பெரும் ஆனந்தம். தலைவன் வரும் தேர் வந்துவிட்டது, தலைவன் கூறியது போல கார்காலத்தில் வந்துவிட்டான், தோழியே சென்று பார்த்து வா என்று சொல்கிறாள். அதிலும் இன்னொரு அச்சம் என்னவென்றால், இந்த மணியோசை வெளியில் வரும் தலைவன் தலைவனுடைய தேரின் மணியோசையா அல்லது தெருவில் வரும் பசு கூட்டங்களின் மணியோசையா என்று. அங்கு வெறுமனே தலைவன் வரும் மணியோசையா பசு கூட்டங்களின் மணியோசையா என்று குறிப்பிடாமல் எவ்வாறு அதனை மேலும் மெருகூட்டுகிறார் என்றால், புல்லார் நல்லான் பூன்மணி கொல்லோ. புல்லார் நல்லான் என்றால் ஆண் பசு கூட்டங்களை குறிப்பது. தன்னுடைய உணவிற்காக பிற உயிர்களுக்கு தீங்கு விளைவிக்காது இனிய பாலை தருவது பசுவின் நல்லியல்பு. இவ்வாறு பசு அந்த முல்லை நிலத்திற்குரிய பசுக்களினுடைய பண்புகளையும் மேலும் மெருகேற்றி தலைவன் வருகிறானா என்று பார் தோழி, எவ்வாறு பார், முல்லை ஊர்ந்த கல்லியர் ஏறி கண்டு வா. அப்போது முல்லை நிலத்தில் முல்லை கொடிகள் அனைத்தும் படர்ந்து கிடக்கிறது. ஆக ஒக்கூர் மாசாத்தியார் மொத்தம் எழுதிய எட்டு பாடல்கள், புறத்தில் ஒரு பாடல், அகத்தில் இரண்டு பாடல், அகநானூரில் இரண்டு பாடல், புறநானூரில் ஒரு பாடல், குறுந்தொகையில் ஐந்து பாடல். இந்த எட்டு பாடல்களின் வழி நாடு செழிப்புற்றிருக்கிறது. அப்போது அரசனின் ஆட்சி செழிப்பாக இருக்கிறது. போருக்கு செல்லும் போர் வீரர்களின் வீரமும் அங்குள்ள பெண்களின் மன தைரியம் அவர்களுடைய வீரத்தையும் மெருகேற்றி காட்டுகிறார். அது மட்டும் அல்லாது முல்லை நிலத்தின் சிறப்புகளையும் அந்நாட்டு வளம் பெற்றிருக்கும் வளமைகளையும் ஒப்புமைப்படுத்தி அனைத்து அகச்செய்திகளையும் புறச்செய்திகளையும் ஒன்றர தொகுத்து எட்டு பாடல்களின் வழி சிறப்புற அமைத்ததனால்தான் அவரை நாம் சிறந்தவராக கருதி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம். நிறைவாக இந்நல்லதொரு வாய்ப்பினை வழங்கிய திருக்கோவலூர் பண்பாட்டு கழகத்திற்கும் என்னை வழிநடத்தி வழிநடத்தி வாய்ப்பு வழங்கிய ஐயா பாலசீனிவாசன் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.